அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே உள்ள அரியத்துறை வரமூர்த்தீஸ்வரர் திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் வரமூர்த்தீஸ்வரர், தாயார் மரகதவள்ளி தாயார். இந்த வரமூர்த்தீஸ்வரர் திருக்கோயில் ஆயிரம் வருடத்திற்கு மேலே பழமை வாய்ந்த திருக்கோயில். பழமையான வரலாறு உண்டு. சிவபெருமானின் ஐந்து முகங்களை குறிக்கும் பிரம்ம ஆரண்ய நதிக்கரையில் அமைந்துள்ள ஐந்து புண்ணிய கோயில்களான பஞ்ச பிரம்மஸ்தலங்களில் ஒன்று. மேலும் இது சிவபெருமானின் சத்யோஜாத, அதாவது சுடும் பிரகாசமான மின்னல் முகத்தை குறிக்கிறது. பிரம்மதேவனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம ஆரண்யா நதி ஆந்திராவிலிருந்து பாய்ந்து பழவேற்காடு என்ற இடத்தில் கடலில் கலக்கிறது. முனிவர்கள் அதன் கரையோரம் தியானம் செய்து ஐந்து இடங்களில் கோயில்களை நிறுவினர். சிவலிங்கங்களுக்குள் தங்கள் தியான சக்திகள் உள்ளன. இந்த ஐந்து கோவில்களும் பஞ்ச பிரம்மஸ்தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கோயில் குளம் கோயிலுக்கு அழகு சேர்க்கிறது. இக்கோவிலில் முப்பத்தி ரெண்டு கோஷ்டங்கள். கருவறையின் வெளிப்புற பிரகாரத்தில் உள்ள சந்நிதிகள் இருந்தாலும் அவற்றில் சுற்றி சுவரில் மட்டும் தெய்வங்கள் உள்ளன. கோவில் அழகான சூழ்நிலையில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு வெளியே அதன் பக்கத்தில் பிரம்ம ஆரண்யா நதிக்கரையில் இரண்டு பெரிய அரச மரம் சுற்றிலும் பசுமையான பசுமையுடன் உள்ளன. கிருஷ்ணர் இங்கு ஆயிரம் ஆண்டுகளாக அஸ்வத விருட்சமாக நின்றதாக நம்பப்படுகிறது. சுவாமியும் அம்பாளும் கிழக்கு நோக்கி இருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பு. இந்த கோவிலின் தலமரம் வில்வ மரம். தல புராணம் சொல்கிறேன். முன்காலத்தில் ரோமச மகரிஷி பிரம்மலோகம் சென்று பிரம்மனிடம், சுவாமி எனக்கு வயதாகிவிட்டதால் சீக்கிரமே சிவதரிசனம் கிட்ட ஏதாவது தவம் செய்ய நல்ல இடம் ஒன்றை காட்டுங்கள் என்று வேண்டினார். உடனே பிரம்மா அருகிலிருந்த தர்பை எடுத்து அதை பந்து போல உருட்டி பூலோகம் நோக்கி வீசினார். அது பிரம்மாரண்ய நதிக்கரையில் விழுந்தது. அதுதான் இப்போதைய அரியத்துறை என்று அழைக்கப்படுகிறது. ரோம முனிவர் அங்கே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தவம் செய்தார். சிறிது காலத்திலேயே சிவனும் பார்வதியும் முனிவருக்கு காட்சி தந்து வரமளித்தார்கள். ரோமச முனிவர் நிர்மாணித்த சிவலிங்கம்தான் இன்று வரமுக்தீஸ்வரராக நமக்கு அருள்பாலிக்கின்றார். கோவிலின் பக்கத்தில் ஆரணி ஆறு வறண்டு போய் முள்காடாக இருந்தாலும் அந்த ஆற்றங்கரையில் சிறிது கிணறு மாதிரி ஒன்று இருக்கிறது. அதில் யாரும் இறைக்காமலேயே தண்ணீர் ஊற்றெடுத்து அதுவும் சுத்தமான நீர், மிகவும் தெளிவான நீராக வருகின்றது. முன்காலத்தில் தென்னக கோவில்களை தரிசித்துவிட்டு காசி நோக்கி சென்று கொண்டிருந்தார் முகுந்த முனிவர். சதி அனுஷியாவுக்கும் அத்திரி முனிவருக்கும் பிறந்த இவர் அரியத்துறை வந்தார். அவரை வரவேற்ற ரோம மகரிஷியிடம் தான் காசிக்கு செல்வதாக கூறினார். அவரோ, இதற்கு ஏன் நீங்கள் அவ்வளவு சிரமப்பட வேண்டும்? காசியை விட புண்ணியமானது இந்த ஊர் ஆற்றின் நீராடி வரமுக்தீஸ்வரரை வணங்கினால் அவரே நேரடியாக காட்சி தருவார் என்று கூறினார். அவர் சொல்படியே முகுந்தரும் ஆற்றில் நீராடி இறைவனை வழிபட்டார். ரோமச முனிவருக்கு கொஞ்சம் காலம் கழித்து காட்சியளித்த இறைவன் முகுந்த முனிவருக்கு உடனடியாக காட்சியளித்தார். அதுவும் காசியில் அருள்பாலிக்கும் காலபைரவர் உருவத்தில். அவரது தலை சடையிலிருந்த நீர் சொட்டு இப்பொழுது பிரம்மாரியணத்தில் தற்போதைய ஆரணி ஆற்றில் கலந்தது. காலபைரவரே அரிய கங்கை நீரை காசியிலிருந்து இங்கு கொண்டு வந்ததால் இந்த ஊருக்கு அரியதுறை என்று பெயர் பெற்றது. காலபைரவரின் தலையிலிருந்து கசிந்த கங்கை நீரை இன்றைக்கும் ஆற்றங்கரையிலிருந்து ஊற்றாக சுரந்து ஆற்றில் கலக்கின்றது. கங்கை நீரை கடவுளே இங்கு கொண்டு வந்ததால் வரமுக்தீஸ்வரரை வணங்கினால் பித்ரு தோஷம் எனப்படும் முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அந்த காலத்தில் மண்ணால் செய்யப்பட்ட காலபைரவர் சிலை இன்றைக்கும் நமக்கு காட்சியளிக்கிறது. கிருஷ்ண பரமாத்மா பூலோகம் கிளம்பும் பொழுது தேவேந்திரன் கொடுத்த பரிசுகளுள் ஒன்று பாரிஜாத மரம். அம்மரத்தின் சிறப்புகளை பாமா ருக்மணி இருவரிடம் எடுத்து சொல்லி அவர்கள் இருவருக்கிடையே அம்மரத்தை கண்ணனிடமிருந்து கேட்டு பெறுமாறு நாரதர் தனித்தனியே அவர்களிடம் பேசி சிண்டு முடித்தார். ஆனால் கிருஷ்ணரோ பாமா ருக்மணி இருவரையும் ஆளுக்கு ஒரு மாதம் பாரிஜாத மரத்தை வைத்து கொள்ளும்படி சொல்லிவிட்டார். ஆனால் இதை அறிந்த பாரிஜாத மலர் மிகவும் கோபமுற்றது. கிருஷ்ணா, என் போன்ற மரத்தின் ஆசை உனக்கு எங்கே புரியும்? எனவே நீயும் ஆயிரம் ஆண்டுகளாக அரச மரமாக இருந்து பார் என்று சாபமிட்டுவிட்டது. அதனால் கிருஷ்ண பரமாத்மா ஆயிரம் ஆண்டுகள் இந்த அரியதுறையில் அரச மரமாக இருந்தார். அவரே இன்றைக்கும் மரமாக இருப்பதாக ஐதீகம். இம்மரத்தடியில் ரோமச மகரிஷியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஒரு சமயம் முன்னோர் செய்த பாவத்தால் பிறந்த ஒரு குரங்கை வேட்டைக்காரன் ஒருவன் துரத்த அது பயந்து போய் அரச மரத்தை சுற்றி ஓடியது. பின்னர் களைப்பில் அங்கிருந்த கங்கை நீரையும் கொஞ்சம் குடித்து கோவிலுக்குள் ஓடி வரமுக்தீஸ்வரரிடம் முன் அடைக்கலம் அடைந்தது. இதனால் அதன் பித்ருதோஷம் மறைந்தது. மறுஜென்மத்தில் அது காஞ்சி மன்னனாக பிறந்து பூர்வ ஜென்ம ஞாபகத்தால் மண் கோவிலாக இருந்த இக்கோவிலை கற்கோயிலாக எழுப்பியதாக ஆலய வரலாறு கூறுகிறது. இந்திரனுக்கும் விருதாசுரனுக்கும் நீண்ட நாளாக யுத்தம் நடந்தது. முடிவில் இந்திரன் விருதாசுரனை கொன்று உடலை தூக்கி வீசி எறிந்தான். அவ்வுடல் கடும் தவம் புரிந்து கொண்டிருந்த அகத்திய முனிவரின் தலை மீது விழுந்ததால் முனிவரின் தவம் கலைந்தது. இதனால் கோபம் கொண்ட அகத்தியர் இந்திரனை பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்க சாபமிட்டார். தன் தவறை உணர்ந்த இந்திரன் முனிவரை வணங்கி சாப விமோச்சனம் கேட்டான். மனமிறங்கிய முனிவர் இந்திரனிடம் அரியத்துறை வரமுக்தீஸ்வரரை வணங்கினால் சாபம் நீங்கும் என்று கூறினார். அவ்வாறே இந்திரன் பிரதி வருடம் மார்கழி மாதம் அமாவாசை கழிந்த அஷ்டமி திதியில் வரமுக்தீஸ்வரரை வணங்கி சாப விமோச்சனமும் பெற்றான். திருவொற்றியூரை ஆண்ட சித்திரசேனா மகாராஜன் ஒரு நாள் வேட்டையாட காட்டிற்குச் சென்றான். அங்கே ஒரு குழந்தையின் அழுகுரலை கேட்டு அங்கு சென்று பார்த்தபொழுது அழகான பெண் குழந்தை ஒன்று இருந்தது. குழந்தை இல்லாத தனக்கு இறைவன் அளித்த வரமாக எண்ணி அக்குழந்தையை மரகதவல்லி என பெயரிட்டு அன்போடு வளர்த்து வந்தான். அக்குழந்தை வளர்ந்து திருமண வயதை அடைந்தது. சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தான் மன்னன். அப்பொழுது வரமுக்தீஸ்வரர் வேடம் கொண்டு மரகதவல்லியை தூக்கி வந்துவிட ராஜாவும் தன் படையுடன் பின்தொடர்ந்து விரட்டி வந்தார். இவ்வூரில் இறைவன் திருமண கோலத்தில் அவர்களுக்கு காட்சியளித்தார். ஆதலால் திருமண தடை உள்ளவர்கள் இங்கு இறைவனை வணங்கினால் திருமணம் விரைவில் கைகூடும். ஆலய கோபுரத்தில் மீசை வைத்த சிவன் பார்வதி மற்றும் விநாயகருடன் காட்சியளிக்கின்றார். உள்ளே விநாயகர், சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை சந்நிதிகள் உள்ளது. மண்ணால் செய்யப்பட்ட காலபைரவர் தனி சந்நிதியில் காட்சியளிக்கிறார். எண்ணெய் சாத்தி சாத்தி கருங்கல் சிலை போல உள்ளது. மரகதவல்லி தனி சந்நிதியில் அருள்பாலிக்கின்றார். கருவறையில் சதுர பீடத்தில் வரமுக்தீஸ்வரர் காட்சி தருகிறார். சிவன் பார்வதி திருமண கோலத்தில் தனியே காட்சியளிக்கின்றனர். கருவறையில் பின்புறம் பாலசுப்பிரமணியரும், கிழக்கே கொடிமரம், பலிபீடம், எளிய வடிவில் நந்திதேவர் ஆகியோரும் காட்சி தருகின்றனர். இதன் வலதுபுறம் சுயம்பாக பைரவருக்கு தனி சந்நிதியில் வீற்றிருக்கின்றார். இந்த கோவிலில் நவகிரகங்கள் இல்லை. ஆனால் சூரியனும் சந்திரனும் கோவில் தூண்களில் செதுக்கப்பட்டுள்ளனர். கோவிலின் மேல் கூரையில் பாம்புகள் செதுக்கப்பட்டுள்ளன. இது இக்கோவிலில் வழிபாடு செய்பவர்களுக்கு சர்ப்பதோஷம் அல்லது நாகதோஷத்திலிருந்து நிவர்த்தியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே வரும் பக்தர்கள் ஊற்றெடுக்கும் கங்கை நீரை அருந்தி கிருஷ்ண அரச மரத்தை சுற்றி வந்து பின்னர் வரமுக்தீஸ்வரரையும் மரகதவல்லி தாயாரையும் உள் அன்புடன் வணங்கினால் வாழ்வில் வளம் பெறுவர். இங்கு இறைவன் திருமண கோலத்தில் காட்சியளித்ததால் இங்கு திருமண தடை உள்ளவர்கள் இறைவனை வணங்கினால் திருமணம் கைகூடும், பித்ரு தோஷம் நீங்கும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், மாணவ மாணவியர் படிப்பில் தேர்ச்சி பெறுவர், நல்ல வளமான வாழ்க்கை அமையும்.
பல நலன்கள் உள்ள திருக்கோயில் இது. நம்ம என்ன வேண்டுறோமோ இங்கே வந்து சுவாமி கிட்ட வேணுன்னா நம்ம வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கும். இந்த கோயில் பல பேருக்கு தெரியாது. இந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அழகான கோயில், சிறப்பு வாய்ந்த கோயில், அதிக சக்தி வாய்ந்த கோயில். நம்ம என்ன சுவாமி கிட்ட போய் வேண்டிட்டு வரோமோ நம்ம வேண்டியது வேண்டியபடியே நமக்கு கிடைக்கும். இந்த கோயிலில் கார்த்திகை, மகா சிவராத்திரி, திருவாதிரை, கந்தசஷ்டி எல்லாமே ரொம்ப விசேஷமாக நடக்கும். சென்னையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இவ்வூர் கோயம்பேட்டிலிருந்து நெல்லூர், சூலூர், காளஹஸ்தி, திருப்பதி செல்லும் பேருந்தில் ஏறி கவரப்பேட்டையில் இறங்கிவிட வேண்டும். அல்லது ஆர்எம்கே பொறியியல் கல்லூரி பேருந்து நிலையத்தில் இறங்கினால் அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இவ்வாலயம். ஆட்டோவில் தான் செல்ல வேண்டும். ட்ரெயினில் போனோன்னா சென்னை சென்ட்ரலிலிருந்து கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் கவரப்பேட்டை ரயில் நிலையத்தில் இறங்க வேண்டும். அங்கே இறங்கி நம்ம ஒரு ஆட்டோவோ இல்லை வேறு ஏதாவது வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி போனோன்னா இந்த கோயிலுக்கு போய் சுவாமியை பார்த்துட்டு வந்துடலாங்க. ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த கோயில், பல பேருக்கு தெரியாத கோயில். இந்த கோயிலில் இருக்க கால பைரவரை வழிபட்டால் மரண பயத்தில் இருந்து காத்து ஆயுளை நீடிக்கலாம் என பக்தர்கள் கூறுகின்றனர். திருமண பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு அறியப்பட்ட இந்த கோவில், கோவில் குளத்தில் கங்கை நீர் பாய்வதால் காசியை விட புனிதமானது இந்த கோயில். தெற்கு நோக்கிய இக்கோயில் சமீபத்தில் தான் புதுப்பிக்கப்பட்டது. வெளிப்புற பிரகாரத்தில் கோஷ்டத்தில் முப்பத்தி ரெண்டு சந்நிதிகள் உள்ளன. மிகவும் பிரம்மாண்டமான திருக்கோயில். பல சிறப்புகள் வாய்ந்த திருத்தலம் இது. தோஷங்கள் நீக்கும் நிவர்த்தி ஸ்தலம் இது. பித்ரு தோஷம் நீங்கும், நாகதோஷம் நீங்கும், திருமண தடை நீங்கும், கல்யாண வரம் கைகூடும், குழந்தை வரம் கிடைக்கும். உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான கோயில் இது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நமக்கு நேரம் இல்லைன்ற காரணத்தினால நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கக்கிட்ட நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்க நம்ம யார்கிட்டேயும் வேறு எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. கொஞ்ச நேரம் நம்ம அவங்கக்கிட்ட பேசணுன்றதை மட்டும்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதை நம்ம தவறாமல் அவங்களுக்கு செய்யணும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோன்னா பறவைங்களும் விலங்குகளும் வந்து அதை குடிப்பாங்க. இது நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். நம்ம நிச்சயம் செய்யணும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படணும். தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபொழுதும் நம்ம இழந்துடவே கூடாது. பிறருக்கு உதவி செய்கிற வாய்ப்பு நமக்கு கிடைச்சா அதை நம்ம கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக கருதி நிச்சயம் நம்ம உதவணுங்க. எல்லாம் நன்மைக்கே. கடவுள் நம்ம கூடயே துணை இருப்பார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.